ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சுனா கமெண்ட் பண்ணுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு சி தான்.
எப்படியும் உங்களுக்குலாம் கண்டிப்பா ஒரு ஃபேவரட் ஆக்டர்ஸ் இருப்பாங்க கண்டிப்பா. ஓகே.
விஜய்.
ஏங்க சொன்னீங்க? சொல்லக்கூடாதுன்னு தான் நான் வச்சுட்டு இருந்தேன்.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி, கருவேப்பிலை.
இல்ல கருவேப்பிலை இவ்வளவுதான்.
கருவேப்பிலை போட மாட்டாங்களா?
இதெல்லாம் போட்டு சாட் மசாலா.
ஃபுட் அது
நீங்களும் கண்டுபிடிங்க.
அது ஒரு ஃபுட்டு தான்.
என்ன என்ன சொன்னீங்க?
மலாட்டை. நான் லைட்டா நினைச்சேன். பட் நீங்க யோசிக்க மாட்டீங்க.
நான் சி சொன்னேன்.
சீனா கடல்.
அல்ல, கடிஜோக், கடிஜோக்னால சரி ஓகே.
இந்த மாத்தி யோசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம். நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு பதில் சொல்லணும். ஏக்கும் பிக்கும் போர் அடிச்சிச்சு அப்படின்னா என்ன பண்ணும்?
இதுல வந்து புதினா, பச்சை மிளகா, சஹனா.
புதினா, பச்சை மிளகா, பேரு சதானா,
ஸ்வேதா.
என்னன்னா நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். I think இந்த மாத்தி யோசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம். நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு பதில் சொல்லணும். ஓகேவா? அது வழக்கமா பண்றது இப்போ அந்த கேம்ல பண்ண போறீங்க. ரெண்டு பேரும் கேமரா பார்த்த மாதிரி கொஞ்சம் இப்படி வந்துருங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
Done.
Use பண்ண விட யூஸ் பண்ணக்கூடாது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்க கூடாது. ஓகேவா? ஏக்கும் பிக்கும் போர் அடிச்சிச்சு அப்படின்னா என்ன பண்ணும்?
ஏக்கு பிக்கு போர் அடிச்சாவா?
ஏ பிக்கும் சி கிட்ட போகும்.
சி கிட்ட போகுமா?
சூப்பர். ஆனா அது தப்பு ஆன்சர். அது இல்ல.
ஏக்கு பிக்கு போர்.
ஏக்கும் பிக்கும் போர் அடிச்சா என்ன பண்ணும்? இது ஒரு கடி ஜோக்கு, சும்மா சிம்பிளா தான் யோசிங்க, சும்மா ஃபன்னா யோசிங்க. பட் நீங்க கொஞ்சம் கிட்ட நெருங்கிட்டீங்க. ஆனா அது ஆன்சர் இல்ல.
கடலுக்கு போகும்.
கடலுக்கு போகும். கடலுக்கு.
சி.
சி பீச், சி கடல் இல்ல.
கடல்.
இல்லையா?
இல்ல. போர் அடிச்சா என்ன பண்ணும்?
பீச்சுக்கு போகும். இது ஆன்சர் தானே?
ஆன்சர்
ஆ.
ஏக்கும் பிக்கும் போர் அடிச்சா சி எது கடலுக்கு போகணும்?
ஏக்கும் பிக்கும் போர் அடிச்சுன்னா அது கடலுக்கு போகும். அதான் சி.
அதான் சி. சி சி தான் ஆன்சர். இல்ல, இவங்க ரியாக்ஷனை பாருங்க. இல்ல தெரியலையா? சரி, பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சுனா கமெண்ட் பண்ணுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு சி தான்.
ஏக்கும் பிக்கும் போர் அடிச்சிச்சு அப்படின்னா சி டி வாங்கி படம் பார்க்கும்.
ப்ரோ, நான் லைட்டா நினைச்சேன். பட் நீங்க யோசிக்க மாட்டீங்க.
நான் சி சொன்னேன்.
சீனா கடல் போகும்னு சொல்லுவீங்க.
அல்ல, கடிஜோக், கடிஜோக்னால சரி ஓகே.
அதனால உங்களோட ஊர் நான் என்கிட்ட நீங்க சொல்லல, ஓகேவா? உங்க நேட்டிவ்னா என்கிட்ட சொல்லாதீங்க, ஓகேவா? ஆனா உங்க நேட்டிவ்ல ஒரு விஷயம் ஃபேமஸா இருக்கும் கண்டிப்பா, ஓகேவா? அந்த விஷயத்த சொல்லுங்க. இதை பாக்குற ஆடியன்ஸ் வந்து பார்த்து கரெக்டா கமெண்ட் பண்றாங்களான்னு பார்க்கலாம்.
எங்க ஊர்ல ஃபிஷ் கடல் தான்.
ஃபிஷ் கடல். ரெண்டு பேருமே சேம். ஓ, சிஸ்டர்ஸா?
சிஸ்டர்ஸா?
ஓகே. அதாவது உங்க கடலை வச்சு, சாரி, உங்க ஊர்ல வந்து ஃபிஷ்ஷும் அண்ட் கடலும்.
ஊர்ல.
கடலூர் தானே?
எக்ஸாக்ட்லி.
இப்போ ஈஸியா கெஸ் பண்ற மாதிரி கொடுத்தா பசங்க கெஸ் பண்றாங்க.
வேற எதுவுமே எங்க ஊர்ல ஃபேமஸ் இல்ல.
ஃபேமஸ் இல்ல, இது மட்டும் தான் ஃபேமஸ்.
இது சரி, இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. எங்க ஊர்ல வந்து மலாட்டைன்னு சொல்லுவாங்க.
மலாட்டை.
ம்.
அது வந்து ஃபேமஸ்.
ம். நீங்க அத வேற மாதிரி சொல்வீங்க மத்த ஊர்ல. பட் எங்க ஊர்ல நாங்க அத மலாட்டைன்னு சொல்லுவோம்.
நான் அப்படியே அந்த ஆன்சர் வந்து எனக்கு தெரியல எனக்கு.
கண்டுபிடிங்க.
ஆ, மலாட்டை.
ஃபுட் அது.
நீங்களும் கண்டுபிடிங்க.
அது ஒரு ஃபுட் தான்.
என்ன என்ன சொல்றீங்க?
மலாட்டை.
மலாட்டை. M M A Okay, Mala.
MALLATA.
Okay,
தமிழ்ல யோசிங்க. ஆமா.
இது என்னடா எனக்கு வந்த சோதனை. ஆனா ஏதோ ஒரு மீன் சம்பந்தப்பட்ட ஃபுட்டு தானே?
ஆஹா. இது ஒரு ஸ்நாக் மாதிரி.
வெஜ் ஸ்நாக் ஐட்டம் அது.
வெஜ். ஆனா
வெஜ்
இந்த ரோட்லயே கூட அது நெறைய பேர் விப்பாங்க.
நிறைய இருக்கும்.
நிறைய பேர் விற்பாங்களா?
ஆமா. சவுண்ட் கூட போடுவாங்க.
சவுண்ட் வரும்.
இத விட பெருசா க்ளூ குடுக்க முடியாது.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த வேர்க்கல்லையா?
எக்ஸாக்ட்லி.
கரெக்ட்.
அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க?
மலாட்டை.
மலாட்டை.
மலாட்டை. வேர்க்கடலை அப்படின்றது வந்து அங்க வந்து அப்படி சொல்லுவாங்க.
மலாட்டன்னு சொல்லுவோம்.
மலாட்டை.
ஓகே, எப்படியும் உங்களுக்குலாம் கண்டிப்பா ஒரு ஃபேவரட் ஆக்டர்ஸ் இருப்பாங்க கண்டிப்பா. ஓகே,
கோர்ஸ் தளபதி விஜய்.
விஜய்.
ஏங்க சொன்னீங்க? சொல்லக்கூடாதுன்னு தான் நான் வச்சுட்டு இருந்தேன்.
சொல்லக்கூடாதாங்க? ஓ சரிங்க சரி கட் பண்ணிக்கோங்க.
சரி ஓகே, நீங்க தான் சொல்லிட்டீங்க. பட் இருந்தாலும் நான் திருப்பி கேட்குறேன். அவருக்கு சிஸ்டம் வச்சு சிம்டம்லாம் ஈஸியாக சொல்லிடுவீங்க, அதனால அது வேணாம். சரி ஓகே, உங்களோட ஃபேவரட் ஃபுட்டு ஓகேவா? அதை வந்து நீங்கள் சொல்லணும். ஆனால் பட் அந்த ஃபுட்டு என்ன ஃபுட்டு அப்படின்றத சொல்லக்கூடாது. புரியுது ஐயா? ஃபேவரட் ஃபுட்டு, ஆனால் பட் என்ன ஃபுட்டு அப்படின்றத சொல்லக்கூடாது. ஆனால் அந்த ஃபுட்டுக்கான சில இன்க்ரீடியன்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க சம்டைம், அது எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. என்ன ஃபுட்டுன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நீங்க ஒரு ஃபுட்டு.
இது நான் சொல்றேன்.
ஆ,
இதுல வந்து புதினா, பச்சை மிளகா,
புதினா, பச்சை மிளகா,
கொத்தமல்லி, இல்ல கருவேப்பிலை இல்ல, இவ்வளவுதான்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை. கருவேப்பிலை போட மாட்டாங்களா?
இதெல்லாம் போட்டு சாட் மசாலா இதெல்லாம் போட்டு தனியா வச்சுக்கணும்.
இதெல்லாம் போட்டு
ஒரு தனி இது.
ஆ, மைதா, ரவா, ஆயில்.
அப்புறம் ஒரு மைதா, ரவா, ஆயில் இது பண்ணி நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்க.
அவரே கண்டுபிடிச்சிருவாரு.
இதான்
இவ்வளவு அழகா சொல்லிட்டா எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. அதான் மைதான்னு சொல்லிட்டீங்களே. என்னது?
சொல்லுங்க.
ரவா உப்புமாவா?
ஆஹா, பானிபூரி.
ஆ, பானிபூரியா?
பாத்தீங்களா, நீங்களே கண்டுபிடிக்கல.
ஓகே, எனக்கு தெரியல, நான் அந்த ஆன்சர் போட மாட்டேன். இவங்க சொன்னதை வச்சு அது என்ன ஃபுட் அப்படின்றத நீங்க கண்டுபிடிங்க. பானிபூரியா? மைதால செய்றாங்க அது.
ஆமா,
அந்த கோதுமைலாம்
அந்த பூரி மைதால தான் செய்வாங்க.
பூரி மை கோதுமை இல்லைங்க.
கோதுமை இல்லையா? ஓ, நான் கோதுமை நினைச்சிட்டு இருக்கேன் இவ்வளவு நாள். மைதா செய்றா. நீங்க
அது வந்து எல்லார் வீட்லயும் டெய்லி சாப்பிடுற ஒரு ஐட்டம் தான்.
எல்லார் வீட்லயுமே டெய்லி சாப்பிடுறது.
Daily or morning or night அது கண்டிப்பா அது ஒரு கோ டூ ஐட்டமா இருக்கும். அதுல வந்து அது கொஞ்சம் அரைக்கணும்.
அரைக்கணும். நீங்க டெய்லி இந்த மாதிரி நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி ஓகே, இதுக்கப்புறம் என்கிட்ட குத்தினா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
அவ்வளோதான். அதுவே போதும்.
ஓகே, அது என்ன அப்படின்றது நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒண்ணு இட்லியா இருக்கும், இல்ல தோசையா இருக்கும். அதானே?
இட்லி இல்ல.
தோசையா? தோசை லவர் நினைக்கிறவங்க அப்படிதானே?
எஸ். ஆமா.
Thank you, thank you so much.
You.